ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் அன்பு செல்லவே, என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு, நீ விரும்பியது நிச்சயமாக கிடைக்கும். என் செல்ல பிள்ளை, எதற்கும் பயப்படக்கூடாது. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள். பொறுமையாக இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றதுதானே. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து அதை வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சண்டைகளும் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது நல்லதுதான். ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர்கள் போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். உன்னை அனுதினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டு விட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் நிச்சயமாக உண்மையாக உணர முடியும். உன்னை சொல்லி குற்றம் இல்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இதை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து மீட்கவே இந்த முருகப்பெருமான் போராடி வருகிறேன். நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதியைத்தான். ஆகவே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்றதாக நீயே முடிவு செய்து விட வேண்டாம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிலையானது எதுவுமே கிடையாது. ஆகவே உனக்காக இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இதோ உன் அருகில் வந்துவிட்டது. அது நீ திருச்செந்தூர் முருகன் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான பல அதிர்ஷ்டங்களை உனக்காக அனுப்பி உள்ளேன். விரக்தியை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கான முதல் எதிரி கூட. எந்நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இந்த முருகப்பெருமான் உன்னோடு சேர்ந்தே இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ.
வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக மிக குறைவுதான். என் பிள்ளைக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது என்ன தெரியுமா? இந்த முருகப்பெருமான் சொல்லிக் கொடுப்பதெல்லாம் என்ன தெரியுமா? ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில்தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கிறாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் எது எது அது எது எதற்கு, இது நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம் நிச்சயமாக. அப்படி வரவில்லை என்றால்தான் நீ பயிற்சியின் முறையில் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். ஆகவே பயிற்சியில் வெற்றி தோல்வி என இரு முனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதில் வெற்றிக்காக மட்டும் நீ போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் முருகப்பெருமான் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன். ஆகவே இதை நன்றாக உணர்ந்து கொள். இந்த உண்மையை நன்றாக உணர்ந்து கொள். தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள். தோல்வியை எதிர்நோக்கி சென்று கொண்டிருப்பவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து, என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. உனக்கான நல்ல செய்தி, உனக்கான விருப்பமான செய்தி, நீ விரும்பியது கிடைக்கும் என்ற செய்தி நிச்சயமாக உனக்கு அனுப்பியுள்ளேன். அதேபோல்தான் நான் ஏற்கனவே உனக்கு சொன்னது என்ன தெரியுமா? உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் எதுவும் அமைவதில்லை. சமமான அளவிலே உன் வாழ்வில் இடம்பெறச் செய்கிறது. இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளை உடையதுதான். அதுதான் உன்னை வேறுபடவும் உணர்வும் உணர்வும் வைக்கிறது. நான் சொல்வது சரிதானே? கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான். இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்குகிறது. அந்த போலியான சாயலுக்கு நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய் என் செல்லமே? போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து கொள்ளாதே. ஆனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள். நிச்சயம் நீ ஏமாற மாட்டாய். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பயப்பட வேண்டாம். என்னை நீ மறக்கவில்லை. என்னை உன்னால் மறக்கவும் முடியாது. என்ன ஏனென்றால் என் பிள்ளை நீ, என் உயிர். நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூற கூட நாம் இருவரும் தனித்து இருப்பதில்லை. பிறகு ஏன் இந்த வீண் கவலை? மனதை அமைதியாக்கி கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு. உழைத்து செயல்படு. அதற்கான வெகுமதியை நீ சிந்திக்காதே.
வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே. அது என் பொறுப்பு. அது நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். ஒன்றை மட்டும் மனதில் நினைத்துக்கொள். நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவரே நான் தானே. அதனால் நிச்சயம் வெற்றியை சூடிக்கொள்வாய். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்காக நிச்சயமாக தருவேன். என் முழு மனதில் இடம் பிடித்து என் இந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் நிச்சயமாக உனக்கு உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனென்றால் உன்னில் வெற்றி நிச்சயம் என்ற தீபத்தை நான் ஏற்றி விட்டேன். அதில் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். கவலைப்படாதே. ஆன் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே தான் என்னுடைய அருள்வாக்கு என்றுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தான். ஆகவே இனி உன் வாழ்வில் உன் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. இனி நல்லதுதான் நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். வீணாக கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நீ நிச்சயம் பல தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடையப் போகிறாய். நான் நிச்சயமாக அடைய வைப்பேன். ஏனென்றால் உன் பிரச்சனைக்கான வீட்டாரை சிதைப்பது எந்த விஷயத்திலும் நியாயமில்லை. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி வழி செய்திருக்கிறது. இனி அப்படியெல்லாம் நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.